மார்த்தாண்டம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் பைக் ஷோரூமுக்குள் புகுந்து விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜார்ஜ். இவர் இன்று திருவனந்தபுரத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மார்த்தாண்டம் தேசிய நெடுஞ்சாலையில் கல்லுத்தொட்டி பகுதியில் வந்தபோது திடீரென அவருக்கு உடம்பில் சர்க்கரை அளவு குறைந்ததாக கூறப்படுகிறது. இதில் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓடி சாலையோரம் இருந்த எலக்ட்ரிக் பைக் ஷோரூமுக்குள் புகுந்து அங்கிருந்த பைக்குகளை இடித்து தள்ளிவிட்டு நின்றது. இதில் ஷோரூமில் எலக்ட்ரிக் பைக் வாங்க வந்த நட்டாலம் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் விபத்தில் காயமடைந்தார். பின்னர் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த களியக்காவிளை போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.